வணக்கம். விருதுகள் பெறப்பெல்லாம் எனக்கு கொஞ்சம் பயமும் ஏற்படும். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம இந்த விருதை பெறுறோம், இனி இந்த விருதுக்கு ஏற்றபடியாக நம்மை தகுதிப்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் வரும். சஞ்சீவ் குமார்னு ஹிந்தியில் வந்து ஒரு பெரிய ஆக்டர். இந்த ஷோலே படத்தில் கூட ரெண்டு கை இல்லாமல் வருவார், போலீஸ் அதிகாரியாக வருவார். ரொம்ப ரெண்டு முறை பாரத் பட்டம் பெற்றவர். அவரை ரெண்டாவது முறை பாரத் பட்டம் பெற்றப்ப போய் கேட்குறாங்க, இப்போ மகிழ்ச்சியாக இருக்கீங்களான்னு. இல்லை, இப்போ தான் நான் பயப்படுறேங்கிறார். ஏன்னு கேட்குறாங்க. இனிமேல் நான் ஏதாவது சாதாரண ஒரு கேரக்டர்லேயோ நாம் ஏதாவது தவறு பண்ணிட்டேன்னா கூட இவருக்கு யார் ரெண்டு தடவை பாரத் பட்டம் கொடுத்தான்னு கேட்பாங்க, அதனால் நான் அதுக்காக நான் ரொம்ப உழைக்க வேண்டியிருக்கு அப்படின்னார். அதே மாதிரி நான் விருதுகள் வாங்குகிற போதெல்லாம் இன்னும் இதனுடைய பெருமையை காப்பாற்றுற மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கணுமே நினைப்பேன் நான். சமீபத்தில் நான் எனக்கு கிடைச்ச ஒரு பெரிய இளைய தலைமுறையினுடைய அங்கீகாரம், இப்போ பெரிய பல்கலைக்கழகங்கள், அதே மாதிரி சமயத்துறையை சார்ந்த திருமடங்கள், அயல் நாடுகள் எல்லாவற்றிலும் நான் விருது வாங்கியிருக்கிறேன். தமிழ்நாடு அரசினுடைய விருதை ரெண்டு முறை நான் வாங்கியிருக்கிறேன். இந்த விருதுகளெல்லாம் என்னுடைய அந்த உழைப்புக்கு கிடைத்த வெற்றியாக நான் கருதுகிறேன். சமீபத்து விருதை நான் ரொம்ப பெருமையாக கருதுற காரணம் என்னென்னா, அடுத்த தலைமுறையைச் சேர்ந்த இளைஞர் குழு என்னை அங்கீகரிக்கிறதுங்கிற ஒரு மகிழ்ச்சி இருந்தது. ஆமாங்க, blacksheep digital award இருபத்தெட்டாம் தேதி சென்னையில் சாய்ராம் காலேஜினுடைய லியோ முத்து அரங்கத்தில் ஏறத்தாழ பத்தாயிரம் பேர் உட்கார்றது. அதுதான் அந்த பிகில் ஆடியோ கேசட் வெளியெல்லாம் நடந்த இடம். அங்கே அந்த விருதை காலையில் ஆரம்பித்து இரவு பதினோரு மணி வரைக்கும் ஏறத்தாழ பன்னிரெண்டு மணி நேரம் அந்த விருது வழங்கு விழாவும் பல்வகை நிகழ்ச்சிகளும் நடத்துனாங்க. எல்லா திரை கலைஞர்கள், பல்வேறு துறையை சார்ந்தவர்கள், யூடியூப் சேனல் மட்டும் இல்லாமல் பல்வேறு தளங்களில் இயங்கக்கூடிய அத்தனை பேரையும் தேர்ந்தெடுத்து அவர்களை உயர்ந்தவர்கள் கையில் விருது வாங்க வச்ச ஒரு பெருமை நம்முடைய blacksheep நிறுவனத்தை தான் சாரும். குறிப்பாக விக்னேஷ் அவர்கள், திருமிகு அரவிந்த் அவர்கள். அரவிந்தெல்லாம் எங் எங்கிட்ட வளர்ந்த பிள்ளைங்கிறது ஒரு பெரிய பெருமை. அதே போல் அவரோட இருக்கக்கூடிய அந்த குழுவினர், இவங்களெல்லாம் இயக்கக்கூடிய நல்ல இயக்குநர்கள், குறிப்பாக பாலா அவர்கள் இங்கே மதுரையிலேருந்தே வளர்ந்து வந்த ஒரு பெருமகனார். இவங்க எல்லாருமா சேர்ந்து விருது விழாவை நடத்திய போது நான் என்ன நினச்சேன் அப்படின்னா, சிங்கப்பூர் மலேசியாவில் நம்ம புகழ்பெற்ற சன் டிவி எப்படி வந்து ஒரு திரை விருதுக்கான நிகழ்வு நடத்துமோ அதுபோல் அதை அவங்க நடத்துனாங்க. அதை ரொம்ப அழகாக சொன்னார். பிஆர்ஓவாக இருந்து இன்றைக்கு சாய் வித் சித்ரா என்று யூடியூப் சேனல் நடத்துகிற சித்ரா லட்சுமணன் சொன்னார், எனக்கு தெரியும் ஒரு நிகழ்வு நடத்துறதுனுடைய கஷ்டம் என்னங்கிறத, ஆனால் இவங்க வந்து எவ்வளோ ஏழை அருமையாக சாதிச்சாங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். நான் அன்றைக்கு மாலையில் வேறொரு இடத்துல ஒரு நூல் வெளியீட்டுக்கு போக வேண்டியிருந்ததுனால அதிகாலையிலேயே போயிட்டேன். வரவேற்று நான் போனப்பவே ஜி பிரகாஷ் இருந்தார், வெற்றிமாறன் இருந்தார். எனக்கு என்ன மகிழ்ச்சின்னா, இருபெரும் இப்போ இயக்குநர்கள், தயாரிப்பாளர்கள் இவங்களுக்கு மத்தியில் நான் நின்ன மாதிரி நான் விருது பெற்றது இயக்குனர் இமயம் பாரதிராஜா அவர்கள்ட்டங்க. அதோடு மட்டும் இல்லை, அவர் அதை வாங்கிட்டு ஒரு வார்த்தை சொல்லுங்கன்னு சொன்னேன். இப்படி என்னை இப்படி பிடிச்சிக்கிட்டு சொன்னார், இவர் மாதிரி பேசுகிற ஆள் யாரும் இல்லை தெரியுமா, சம்பந்தம் சம்பந்தம் மட்டும் இல்லை, எனக்கு சம்பந்தியும் கூட, ஜிவி பிரகாஷில் படத்தில் நாங்கள் ரெண்டும் சேர்ந்து நடிக்கிறோம் அப்படின்னு சொன்னார். அதெல்லாம் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதே போல் சித்ரா லட்சுமணன் அவர்களுக்கு நான் விருது கொடுத்தேன். அதாவது இந்த விருதை பார்க்குறப்ப நமக்கு என்ன, லெஜெண்ட்ரி ஐகான் அட் டிஜிட்டல். இந்த விருதை பெற காரணம் என்ன அப்படின்னா, நான் மைக் இல்லாமல் மேடையில் பேசியிருக்கேன், அப்புறம் ஒலிபெருக்கியில் பேசியிருக்கேன், மைக்கில் பேசியிருக்கேன், அப்புறம் வானொலி வந்தப்போ அதுக்கு வந்தேன். தொலைக்காட்சி தொடங்கப்பட்ட போது ப பதினெட்டு ஆண்டுகள் ஒரு தொலைக்காட்சியில் இருந்தேன். சின்ன திரைகளில் நடிக்க தொடங்கினேன். என் இனிய நண்பர் பத்மஸ்ரீ கமலஹாசன் அவர்கள் மூலமாக பெரிய திரைக்கு அடியெடுத்து வைக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. அப்புறம் என்னுடைய ஜி ஞானசம்பந்தன்கிற யூடியூப் சேனலை நான் தொடங்கி இன்றைக்கு ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட வியூவர்ஸ் அதில் இருக்காங்க அப்படின்னா அதற்கு காரணம் என்னுடைய இந்த யூடியூப் சேனல் தளத்தை இயக்குகின்ற பொறுப்பாளர்கள். என்னுடைய மகன் குரு, அவர் லண்டனில் படித்து அனிமேஷன் படிச்சுட்டு இயல் டிஜிட்டல் அப்படிங்கிற எங்களுடைய இந்த கம்பெனியில் சிஓஓவாக இருக்கிறார் இருக்கிறாரு. அதே போல் கிரியேட்டிவ் ஹெட்டாக இருக்கிறவர் என்னுடைய தங்கை மகன் சந்தோஷ் அவர்கள். அவரோடு இருந்து பணிபுரிகின்றவர்கள் பிரவீன்லால், நண்பர் வசந்த், இவங்க எல்லாரும் இருந்து என்னை உலகத்துக்கு இந்த செய்தியை கொண்டு போக வைக்கிறாங்க. இப்போ நான் இந்த ஊடகத்தில் இருக்கேன், அதான் முக்கியம். இன்ஸ்டாகிராம், யூடியூப், ஃபேஸ்புக் என்று அத்தனையிலையும் தவிர என்னுடைய நூல்கள் வந்து கிண்டலில் வந்துகிட்ருக்கு. இப்படியான தளத்தை நோக்கி நான் பயணப்படுறேன். எண்பத்தி அஞ்சில் தொடங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் என்னுடைய பய பயணம் தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. எங்கள் பேராசிரியர் தோப்பா அவர்கள் சொல்வது போல சொல்கிறதா இருந்தால், பேராசிரியர் gnanasambandan என்னை பற்றி சொல்கிறப்ப இவர் ஒரு மின் ஊடக கண்டுபிடிப்பு அப்படின்னு அவரே சொல்லியிருப்பார். அவர் சொன்னது எப்போன்னு கேட்டிங்கன்னா தொண்ணூத்தெட்டில் சொல்லியிருப்பார். தொண்ணூத்தெட்டுலேயே ஊடகத்தினுடைய தன்மையை அறிந்துக்கிட்டவர் அவர். அப்படியான அந்த ஒரு நல்ல பெரிய பெருமை, அந்த பெருமையை கொடுத்தாங்க. என்ன விருதுன்னு தானே கேட்குறீங்க, இதை பாருங்களேன்.
இந்த விருது தாங்க, பார்த்தாலே ஆஸ்கார் விருது மாதிரி தெரியுது. இதை பார்த்தீங்களா, blacksheep digital awards ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இந்த விருது எனக்கு கிடைச்சது. நான் அந்த விருதை பாரதிராஜா கையில் வாங்குறப்ப ஒரு பாட்டு ஒன்று போட்டாங்க தேவர் மகன்லேருந்து, சுத்தத்தமிழ் வீரன் அப்படின்னு. பெரிய பாராட்டு அதுக்கு தாங்க வந்தது. அப்போ உலகத்தெல்லாம் சுற்றி வந்த சுத்தத்தமிழ் வீரன்னு சொல்லி அந்த பாட்டை போட்டார் பாருங்க. அந்த டீம் ஒர்க்கு வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த விருதை தந்த blacksheep இளைய சமுதாயத்துக்கு என்னுடைய இனிய வாழ்த்துக்கள். தொடரட்டும் உங்கள் பணி. ஆண்டுதோறும் இது போன்ற விருதுகளை பெற நாங்களும் உங்களை தொடர்ந்து வருகிறோம். வெற்றி நமக்கே. நன்றி, வணக்கம். அன்பிற்கினிய YouTube நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.